கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு காரியத்தில் உடைக்கப்பட்ட நிலைமையில் அமர்ந்திருக்கிறீர்களோ? ஐயோ, நான் இவ்வளவாய் ஒடுக்கப்பட்டிருக்கிறேனே, இவ்வளவாய் காயப்பட்டிருக்கிறேனே, என்னை குணமாக்க யாருண்டு? நான் நம்பினவர்கள் என்னை காயப்படுத்தி விட்டார்களே, நான் மிகவும் நேசித்தவர்கள் என்னை அனுதினமும் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, என்னுடைய வாழ்க்கையில் நான் நினைத்தது போல் சில காரியங்கள் நடக்காமல் எதிர்மறையாய் நடந்து கொண்டு எல்லாம் என் இருதயத்தை நொறுக்கி கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்ய போகிறேன்? எப்படி என்னுடைய காயங்கள் ஆறும்? எனக்காக நிற்க யாருண்டு? என்னுடைய காயத்தை ஆற்ற எவருண்டு? என்னுடைய இருதயம் நொறுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறதே, நான் பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் அனுதினமும் என் உடைத்து கொண்டிருக்கிறதே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன். அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கும் உன்னுடைய சூழ்நிலையை மாற்ற ஒருவர் இருக்கிறார். அவர் உனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் எந்த காரியத்தில் உடைக்கப்பட்டிருந்தாலும் சரி, உங்களை உருவாக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை குறித்த உணர்வு உங்களுடைய இருதயத்தை நொறுக்கி கொண்டிருக்கிறதோ, உடைத்து கொண்டிருக்கிறதோ, ஆண்டவர் அதை மாற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் உங்கள் காயங்களை கட்டுவாராம். அதாவது காயங்களை கட்டுவார் என்று சொன்னால் மேல் பூச்சாய் பூசுவது கிடையாது. உங்களுடைய உள்ளத்தின் வேதனை, வலி எல்லாவற்றையும் நீக்கி ஒரு சமாதானத்தை, சுகத்தை கொடுப்பார் என்பதாக மூல மொழியாக்கம் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு சில மொழியாக்கங்கள் அவர் உன்னுடைய நம்பிக்கையை புதிதாக்குவார் என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். இருதயம் மாத்திரம் அல்ல, நான் நம்பின காரியங்கள் எல்லாம் இப்படி கைவிட்டு போய்விட்டதே என்று நம்பிக்கை உடைந்த நிலையில் நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கும் அவர் சொல்லுகிறார், உன்னுடைய நம்பிக்கையை நான் மீண்டும் துளிர்க்க செய்வேன். உன் வாழ்க்கையில் இனி நடக்காது, அவ்வளவுதான். நான் நம்பியிருந்த காரியம் இனி வாய்க்க வாய்ப்பில்லை என்று உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னுடைய காயத்தை அவர் கட்டுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அல்லது மனிதர்களால் நீ புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருக்கலாம். யார் உதவுவார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் உனக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்து உன் இருதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். அல்லது யார் யாரெல்லாம் உன்னை வெறுக்க மாட்டார்கள், எப்பொழுதும் நேசிப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்களிடத்தில் பல மாற்றங்கள் உருவாகி உன்னுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம், உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். சிலருடைய நடக்கைகள் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, நான் ஒருபோதும் இவர்கள் எனக்கு இப்படி செய்வார்கள், எனக்கு விரோதமாய் இப்படி பேசுவார்கள் என்று நான் நினைக்கவே இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன். அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காயத்தை கட்ட நான் இருக்கிறேன் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் எந்த காயத்தை கண்டிருந்தாலும் சரி, அதை குணமாக்கி சுகத்தை கொடுக்க ஒருவர் இருக்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை நிமித்தம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, அந்த வேதனையை மாற்றி உங்களுக்கு சுகத்தை கொடுக்க, சந்தோஷத்தை கொடுக்க ஒருவர் ஆயத்தமாயிருக்கிறார். இன்றைக்கும் நீங்கள் இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, நான் இந்த காரியங்களில் எல்லாம் உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன், என்னை குணமாக்கும் என்று செபியுங்கள். என் காயங்கள் பெரிதாயிருக்கிறது ஆண்டவரே, என் காயங்களை கட்டும் என்று செபியுங்கள். நிச்சயம் அவர் உங்களை குணமாக்குவார், உங்கள் காயங்களை கட்டுவார். உங்களை ஒருபோதும் அப்படியே உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்க அவர் விடுவதே இல்லை, உருவாக்கத்தான் விரும்புகிறார். ஆகவே உங்களை அர்ப்பணித்து செபியுங்கள். அவருடைய தலையிடுதல் வரும்போது உங்களுடைய காயங்கள் ஆறும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.